السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, சூரா சாத், சூரா ஜுமர், சூரா முஃமின் சூறாக்கள் இன்று ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக, துஆ சம்பந்தமாக உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருளிலிருந்து நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள் என்று ஒரு வசனம். வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிபு லக்கும் இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னுடைய அடியார்களே, வகால ரப்புக்கும் உத்ஊனி, நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள், அஸ்தஜிபு லக்கும், அவன் உங்களுக்கு பதிலளிப்பான் என்ற செய்தியும் துவா சம்பந்தமாக செய்தியும் ஓதப்பட்டது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி திருமணத்தினுடைய அந்த துவாவில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி ரஹிமா அம்மையாரை துவாவில் ஓதுவோம், அவர்களை போல் வாழச் செய் இந்த மணமக்களின் துவா ஓதுறது. அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நீண்ட விஷயம். நீண்ட நாள் முடியாமல் இருந்தாங்க, உடல்நலம் சரியில்லாமல் இருந்தாங்க. அப்படி இருந்தும் கணவனை ரொம்ப அந்யோன்யமாக என்ன செஞ்சாங்க, எந்த அருவருப்பும் இல்லாமல் உடம்பெல்லாம் புழுவால் அரித்து கொண்டாலும் பொறுமையோடு நீண்ட காலம் என்ன செஞ்சாங்க, வருஷ கணக்கில், ஒன்று ரெண்டுல இல்லை, நீண்ட வருஷ கணக்கில் பொறுமையாக என்ன செஞ்சாங்க, மனைவி ஹிதுமத் பண்ணாங்க. இப்போலாம் நம்மெல்லாம் கடந்தேன்னா தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க, இப்போல்லாம் காலம் அப்படி. ஆனால் ஆண்டு கணக்கில் சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாத சூழலிலும் கூட கருத்து சொல்லப்படுகிறது, தன்னுடைய முடியை வெட்டி என்ன செஞ்சாங்க, அதை விற்றார்கள் அப்படிங்கிறது வருது. அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க, கணவனோடு இருந்து வேலைக்கெல்லாம் போயிருக்கிறாங்க, வீட்டு வேலைக்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கணவனை பாதுகாப்பதற்காக, ஹிதுமத் செய்வதற்காக, கணவனுக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்ற. அப்போ இவங்க ஒரு நாள் சலிப்பா அந்த மனைவி ரஹிமா அம்மையார் ஒரு வார்த்தை சொன்னாங்களாம், எவ்வளோ நாள் தான் இதை சகிச்சுக்கிட்டே இருக்கிறது, வருஷக்கணக்கில் தாண்டினதுக்கு பிறகு உடம்பெல்லாம் புழுவெல்லாம் அரிக்குது. அந்த சூழலில் சொல்லும் பொழுது அந்த சொல்லு கணவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தி விட்டது, கோபத்தை ஏற்படுத்தி விட்டது. நான் உன்னை 100 அடி அடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க, 100 அடி அடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உடம்பு சரியாயிருச்சு, உடம்பு அல்லாஹ் தஆலா குணப்படுத்தினான். குணப்படுத்தியதற்கு பின்னால் அந்த அம்மா மேலே இருந்த இரக்கத்தின் காரணத்தினால் அந்த அடிக்கு பதிலாக இவங்க சத்தியம் பண்ணியிருக்காங்க, அடிப்பேன்னு சொல்லி 100 அடி அடிக்கணும் மனைவியை அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டார். இப்போ அல்லாஹ் இறக்கப்பட்டு சொன்னா 100 புல்லு கட்டினுடைய குச்சிகளை ஒன்றாக கட்டி ஒரே அடி அடியுங்கள் என்று ஓதப்பட்ட வசனத்தில் வந்துச்சு. அது ஒரே அடி எப்படி நீங்க லா தஹ்னஸ் இன்னா வஜத்னாஹு சாபிரா அந்த ஆயத்துல வருது. ஒரே 100 புல் குச்சி, இப்போ கோரப்பாய் இருக்குல்ல, அந்த பாயினுடைய குச்சி இருக்கு, அது மாதிரி 100 புல்லு குச்சிகளை ஒரே கட்டாக கட்டி ஒரு அடி அடிங்க போதும்னு சொல்லிட்டு சத்தியம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற செய்தியும் என்ன செய்து இன்றைய தினம் ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனத்துல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன். நபியே நீங்களும் மௌத்து, நீங்களும் மையத்து, வ இன்னஹும் மையித்தூன், அவர்களும் மையத்து. ரெண்டு பேருமே யாரு? மையத்துகள் தான். நீங்களும் மரணமாக போறீங்க, அவர்களும் மரணமாக போறாங்க அப்படிங்கிற செய்தியை இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக என்ன செய்கிறார், ஒரு பெரிய செய்தியை சொல்லித் தருகிறார். உலகத்துல எத்தனை விஷயங்கள் நாம கருத்து வேறுபாடு கொண்டிருந்தாலும், எத்தனை விஷயங்களில் நாம வாக்குவாதம் செய்தாலும் தர்க்கம் செய்தாலும் என்ன செய்யறதில்ல, இந்த ஒரு விஷயத்துல யாரும் நம்ம வாக்குவாதம் செய்யறதில்ல, தர்க்கம் செய்யறதில்ல. உலகத்துல எத்தனையோ தலைப்புல பட்டிமன்றம் நடக்கும், எத்தனையோ தலைப்புல பட்டிமன்றம் நடக்கும். ஆனால் மரணம் இருக்குதா இல்லையா அப்படின்னு எங்கேயா பட்டிமன்றம் நடந்திருக்கா? அந்த ஒரே ஒரு தலைப்புல உலகத்துல எந்த மூலையானாலும் சரி, எந்த பட்டிமன்றமோ எதுவும் என்ன செய்யாது, நடக்காது. ஏன்னா எல்லோரும் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொண்ட ஒன்று மரணம் என்பது எல்லாருக்கும் உண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். பிறந்தா மரணம் உண்டு. நாம இருந்தாலும் சரி, கால்நடைகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, ஆயுள் என்பது ஒவ்வொன்றை பொறுத்தவரை வேறுபாடு இருக்குது. இப்ப மரணமாகாதவங்க யாரு? இப்லீஸுக்கு, ஷைத்தானுக்கு மரணம் இல்லை, கியாமத் வரைக்கும் ஷைத்தானுக்கு மரணம் இல்லை. தஜ்ஜாலுக்கு மரணம் இல்லை, தஜ்ஜாலுக்கு கியாமத் வரை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து கொல்ற வரை, அவன் புதுசா பிறந்துலாம் வரப்போறது இல்லை, ஏற்கனவே இருக்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே பார்த்த சஹாபி உண்டு. அந்த சஹாபியை அறிவித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவினுடைய ஒரு மிம்பருடைய மேலே நின்னு என்ன செஞ்சாங்க, இன்னாரு தஜ்ஜாலை பார்த்திருக்கிறாங்க செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஹைர். ரெண்டாவது. மூணாவது, ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் இல்லைன்னு சொல்றாங்க. மார்க்கத்தினுடைய பெரும்பாலான அறிஞர்கள் அவர்களுக்கு மரணம் இல்லை, நீண்ட நாள் உயிர் வாழ்வாங்க கியாமத்து வரை அப்படின்னு சொல்றாங்க. சிலர்கள் இல்லை இல்லை, அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த கல்வி கற்றுக் கொடுத்த பின்னால் உண்டான சூழ்நிலையில் அவர்களுக்கு மரணம் ஆயிடுச்சு, இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க, மரணம் ஆயிட்டாங்க அப்படின்னு ரெண்டு பேர் கருத்துக்கள் செய்தி இருக்கு. பெரும்பாலான கருத்துக்கள் அவங்க உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்றது சொல்லப்படுகிறது. இப்ப மரணம் சம்பந்தமாக குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள் இருக்கு. குர்ஆன்ல நிறைய வசனங்கள் இருக்கு. நிறைய நம்ம ஓதி இருக்கிறோம், நிறைய சம்பந்தமா செஞ்சிருக்கிறோம், கேள்வியும் பட்டிருக்கிறோம். வலவ் குந்த ஃபீ புரூஜிம் முஷையதா, அல்லாஹ் சொல்றான், நீங்கள் உறுதி வாய்ந்த கோட்டைக்குள் இருந்தாலும் சரி, உறுதி வாய்ந்த எதுக்குள் யாரும் நுழைய முடியாத கோட்டைக்குள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன செய்யும்? மரணம் வந்தே தீரும் அப்படிங்கிறது ஒரு வசனம். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு மலாக்கீக்கும். நீங்கள் மௌத்தை விட்டு, எதை விட்டு விரண்டு ஓடுகிறீர்களோ அது உங்களை பிடித்தே தீரும். நம்ம எங்க ஓடினாலும் சரி மரணம் என்ன செய்யாது, உங்களை விடாது. அதுவும் அல்லாஹ் தான் சொல்றான். ஒமா ஜஅல்னா லிபஷரின் மின் கப்லிக்கல் குல்த். நபியே நாயகமே, இந்த உலகத்தில் நாம் யாரையும் நிரந்தரமாக விட்டு வைக்கவில்லை, நிரந்தரமாக இருக்க தங்க வைக்கவில்லை. அதுவும் அல்லாஹ்வினுடைய வசனம். ஒமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா. 5 விஷயங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. 5 விஷயம் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அந்த 5ல ஒன்று, ஒரு மனிதன் எங்கே எப்பொழுது எந்த சூழலில் மரணம் அடைவான். பைக்கில் போய்கிட்டு இருக்கிறாரு, ஏதாவது ஒன்று தட்டுது, கீழே விழுந்து மரணம். நல்ல முடியாம தெரியுது, முடியலன்னு தெரியுது, ஆட்டோவில் ஏறாரு, ஆட்டோவிலே மரணம். ஆஸ்பத்திரியில் வச்சு மரணம், ஐசியூவில் வச்சு மரணம், வீட்டிலே மரணம், சும்மா தூங்கினாரு மரணம், தொழுகையிலையும் மரணம், எங்கேயும் மரணம். மரணம்ங்கிறது அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு எங்கே எப்பொழுது எந்த இடத்தில் எந்த சூழலில், ஹார்ட் அட்டாக்லையா, தலைவலிலையா, காய்ச்சல்லையா, எதன் மூலமாக உங்களுக்கு மரணம், அது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சா நமக்கு என்ன ஆகும்? உலகத்தினுடைய எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பைரி டேட்டு உண்டு. எப்போ தயாரிக்கிறான், அந்த தயாரிப்பு பொருளை எத்தனை நாள் பயன்படுத்தலாம், எத்தனை மாதம் பயன்படுத்தலாம், அதுக்கு என்னது எக்ஸ்பைரி டேட்டு உண்டு. எல்லாத்துக்குமே உண்டு. எல்லா பொருளுக்கும், பாட்டிலில், மருந்தில், சாப்பிட்ற பொருளில் எதுவாக இருந்தாலும் சரி அதுக்கு டேட் இருக்கு. மனுஷனுக்கு அப்படி டேட் இருந்தால் என்ன ஆகும்? இன்னொரு 4 வருஷம் இருக்கு, இன்னொரு 2 தராவிகி இருக்கு அப்படி நமக்கு தெரிஞ்சா, யாராவது ஒரு ஆள் பத்திரிக்கை கொடுக்க வர்றாங்க நம்ம வீட்டுக்கு, கல்யாணத்துக்கு அழைப்பு கொடுக்க வந்த இடத்துல எங்கள் அத்தாக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, நீங்கள் அந்த சமயத்தில் கரெக்டாக கல்யாணம் வச்சிருக்கிறீங்க, அவருடைய மௌத்துடைய காரியத்தை பார்க்கணும் நம்ம சொன்னால் என்ன ஆகும்? அல்லாஹு தாலா வாழும், அதாவது சாகும் காலத்தை நமக்கு தெரிய வைத்திருந்தால், வாழும் நாட்கள் நமக்கு தெரிந்தால், சாகும் நாட்கள் நமக்கு தெரிந்தால் வாழும் காலம் நரகமாகிவிடும். நிம்மதியாக அப்படி வாழ முடியும்? இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, 350 நாள் தான் இருக்குது, 250 நாள் தான் இருக்குது, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்தா எப்படி நிம்மதியாக வாழ முடியும் மனுஷன்? அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான்? அதை மறைத்து வைத்திருக்கிறான். அதை தான் இந்த வசனத்தில் என்ன செய்யறான்? ஒமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸி ஒமா தத்ரி நஃப்சும் பி ஐயி அர்தின் தமுத், எந்த பூமியில் நீங்கள் மரணமாவீர்கள் என்று என்ன செய்யாது உங்களுக்கு தெரியாது என்ற ஒரு செய்தியும் குர்ஆன்ல என்ன செய்யலாம் சொல்லி காட்டுறாங்க. அடுத்து நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட வசனம் தான் குல்லு நஃப்சுன் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சந்தித்தே தீரும் என்று என்ன செய்கிறான். இப்படி நிறைய வசனங்களில் அல்லாஹு தாலா மரணம் சம்பந்தமாக நிறைய சொல்றான். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிகமான முறையில் நீங்க என்ன செய்யுங்க, மரணத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள். எதை மறந்தாலும் சரி மௌத்தை மறக்காதீங்க, எதை மறந்தாலும் மௌத்தை என்ன செய்யுங்க, நினைவு கூறிக்கொண்டே இருங்கள் என்ற செய்தி என்ன செய்யறோம் நம்ம ஹதீசுகளின் வாயிலாக பார்க்கிறோம். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தினுடைய காரியங்களில் இபாதத்துகளில் ஒருவர் இறந்துட்டார்னு சொன்னால் அவரை கசப்பு மாத்துறதுலேருந்து கண்ணை மூடுறதுலேருந்து கைகாலை நீட்டி வைக்கிறதுலேருந்து நாடியை கட்டி காலை கட்டுறதுலேருந்து அடுத்து கஃன் தஃபன் செய்கிறதுலேருந்து தூக்கிட்டு வர்றதுலேருந்து தொலை வைக்க திருப்பி தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணி நின்று துவா ஓதி அவருக்காண்டி மறுமையினுடைய கபரினுடைய வேதனை எல்லாம் முடிகிற வரைக்கும் எல்லாமே சுன்னத். மார்க்கத்தினுடைய கடமைகளில் சுன்னத். என்ன காரணம்? மரணத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும் என்பதற்காக. எதுக்காண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க? தூக்கிட்டு வந்தா நன்மை, தோல்ல சுமந்தா நன்மை, தொழுதால் கீராத்து நன்மை, கீரா அத்தைனி பி உஹதின், ரெண்டு கீராத்து நன்மை அப்படின்னு சொன்னாங்க. உஹது மலை அளவு நன்மைன்னு சொன்னாங்க. எதுக்கு? தொழுவதற்கும் கபரிலே அடக்கம் செய்யப்படுகின்ற பொழுது அங்கே நிற்பதற்கும். என்ன காரணம்? எதனால இதை சுன்னத்து இவ்வளவு பெரிய நன்மைன்னு சொன்னா, மரணம். இன்னைக்கு அவர் போயிருக்கிறார், அவரை குளிப்பாட்டுறாங்க, இன்னைக்கு அவருக்கு கஃன் மாத்துறாங்க. அந்த இடத்துல நம்மளும் ஒரு நாள் வருவோம். இன்னைக்கு அவரை தொழு வைக்கிறோம், நாம என்ன செய்யறோம்? தொழுவுறோம். நம்மளும் வந்து ஒரு நாள் அந்த இடத்துல படுத்திருப்போம், நமக்கும் தொழு வைப்பாங்க. இன்னைக்கு ஒரு நாள் குழியில இறக்குறோம், மண்ணை போடுறாங்க, நம்மையும் ஒரு நாள் உள்ளே வைத்து என்ன செய்வாங்க? மண்ணை அள்ளி போடுவார்கள் என்ற சிந்தனை அதிகமாக நமக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அதற்கு அதிகமான நன்மையும் சுன்னத்தான காரியமாக என்ன செய்து அந்த ஜனாசாவினுடைய செயல்பாடுகளில் கலந்து கொள்வதற்கு அல்லாஹும் ரசூல் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு ஒரு மார்க்கத்தினுடைய இபாதத்துகளில் ஒரு இபாதத்தாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அடுத்து இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத் எங்க சொல்றாங்க, இன்னக்க மையத்துன், நீங்களும் மரணமாவீர்கள் அப்படின்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மரணத்தை சூசகமாக, நமக்கெல்லாம் மரணம் எப்பொழுதும் தெரியாது, நான் மௌத்தா போயிருவேன்னு சும்மா சொல்லுவோம். கொஞ்சம் ஏதாவது ரொம்ப சோர்வாக இருந்தால், கஷ்டமாக இருந்தால், பண கஷ்டமாக இருந்தால் என்ன வாழ்க்கைன்னு சளைச்சிக்கிடுவோம், என்ன வாழ்க்கைன்னு சலிச்சுக்கிடுவோம். ஆனால் மரணமாக இருக்க தயாராக இருக்கிறமானா இருக்க மாட்டோம், யாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழுகின்ற காலகட்டத்திலேயே தன்னுடைய மரணத்தை தன்னுடைய சூசகமாக தோழர்களுக்கு சொல்லி தோழர்களை இப்படி ஆசுவாசப்படுத்தி தைரியப்படுத்தினாங்க. தாங்க மரணமாகறதுக்கு முன்னாடியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வஃபாத்துக்கு ஒரு 2 ஜும்மாவுக்கு முந்தின ஜும்மா வந்தாங்க பள்ளிக்கு.
தலையில வரும்பொழுதே நம்ம கர்ச்சிப் அப்படி சுத்தி கட்டுறோம்ல, அது மாதிரி ஈர துணியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நனைத்து அப்படி இருக்க கட்டி கொண்டு ஜும்மாவினுடைய ஹுத்துபாவில் நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கம் செய்தார்கள். அப்ப காரணம் சொல்லப்பட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான தலைவலி. கடுமையான தலைவலியின் காரணத்தினால் என்ன செஞ்சாங்க, ஈர துணியை சுத்தி இறுக்கி கட்டி ஜும்மாவுல மேல நின்னாங்க அப்படிங்கிற செய்தியை அபூ முவைஹிபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த நிகழ்வை அப்படி பிரசங்கம் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்துன் ஹய்யர அல்லாஹ் ஃபஹ்தார் அல்லாஹ். அல்லாஹு தஆலா ஒரு அடியானுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தான். ரெண்டு ஆப்ஷன், ஒன்று உயிரோடு வாழ்வது, இன்னொன்று மரணம் அடைவது. உயிரோடு வாழ்வது, இன்னொன்று மரணம் அடைவது. அடியான் மரணம் அடைவதை தேர்ந்தெடுத்து கொண்டான் அப்படின்னு மிம்பர்ல நின்று சொன்னாங்க. அந்த சஹாபி சொல்றாங்க, அபூ முவைஹிபா, நான் ரெண்டாவது சஃப்ல இருக்கேன், எனக்கு முதல் சஃப்ல அபூபக்கர் நாயகம் உட்கார்ந்துருக்கிறாங்க ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடியான் மௌத்தை மரணத்தை தேர்ந்தெடுத்து கொண்டான் அப்படிங்கிற செய்தி கேட்ட உடனே தன்னுடைய உடம்பை குலுக்கி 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 என்ன செஞ்சாங்க, விசும்பி விசும்பி அழுதார்கள். அவருடைய அழுகை எப்படி ஆகிப்போச்சுன்னு சொன்னா, உடம்பை அப்படியே சரித்து தன்னுடைய ரெண்டு முட்டுக்கால்களுக்கு மத்தியில் முகத்தை புதைத்து அழுதார்கள். நாங்கள் எல்லோரும் பார்த்தோம், எல்லோரும் பார்த்தோம் அப்படிங்கிற செய்தியை இந்த சஹாபி என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட இதுக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 அல்லது 21 நாள் தான் இருந்தாங்க அப்படிங்கிற செய்தி இந்த சஹாபி என்ன செய்றாங்க, சொல்றாங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சஹாபி இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒட்டகத்துல கூட சேர்ந்து போற ஒரு சில சஹாபாக்கள் அந்த சஹாபியும் ஒருத்தர். எல்லாரும் பெரும்பகுதி எல்லாரும் ஏற மாட்டாங்க, ஒரு சில சஹாபாக்கள் டபுள்ஸ் போறது பெருமானாரோடு, அதுல அந்த சஹாபி ஒரு ஆள். அப்படி கூட ஒரு நாள் போகும்பொழுது அந்த சஹாபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமனுக்கு கவர்னரா அனுப்பிச்சிருந்தாங்க. அனுப்பும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபி மேல ஒட்டகத்தில் இருக்க, அவருடைய ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்திருக்க அப்படி பேசிக்கிட்டே வந்தாங்க, பேசிக்கிட்டே வந்தாங்க. ஒவ்வொரு விஷயமா பேசிக்கிட்டே வரும் பொழுது அந்த சஹாபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஆதே, முஆதே, அநேகமாக நீங்களும் நானும் சந்திக்கும் சந்திப்பு இதுதான் கடைசியாக இருக்கும், இதுதான் கடைசியாக இருக்கும். அடுத்த முறை நீங்கள் இங்கே வருகின்ற பொழுது நான் இருப்பேனோ இருக்க மாட்டேனோ தெரியாது. அவர் போறாரு ஒரு பகுதிக்கு, யமனுக்கு கவர்னராக அனுப்பப்பட்டு என்ன செய்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சில விஷயங்களை உபதேசமாக சொல்லும் பொழுது ஊரினுடைய எல்லை வந்ததும் இந்த வார்த்தையை சொன்னார்கள். அடுத்த வாய்ப்பு, சந்திக்கும் வாய்ப்பு, நீங்க வரும் பொழுது நான் இருக்கணும் மாட்டணும், இருப்பேனோ மாட்டணும் தெரியாது. அதனால என்னென்ன விஷயங்களை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஊருக்கு ஒரு நாட்டுக்கு அனுப்பி வைக்கின்ற பொழுது தன்னுடைய மௌத்தை சூசகமாக என்ன செஞ்சாங்க, இப்படி நிறைய விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மௌத்து சம்பந்தமான செய்திகளை, தனது மௌத்து சம்பந்தமான செய்திகளை சஹாபாக்களுக்கு உணர்த்தி காட்டினார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே மௌத்து உண்டு. அப்ப அந்த மௌத்துக்கு முன்னால் நாம என்ன செய்யணும்? மௌத்துக்கு முன்னால நாம என்ன செய்யணும்? ஏதாவது செயல்பாடு இருக்கணும். ஒரு மாசம் தொழுதோம், ஒரு மாசம் இபாதத் செஞ்சோம், ஒரு மாசம் நோன்பு வச்சோம், இதோட அல்லாஹ்வை அப்படி இல்லை. காலமெல்லாம் ரப்பு இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி வஃபாத்து, குழி தோண்டப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே இருக்கிறாங்க. நபி அவர்கள் அந்த கபருக்கு மேலே இருக்கிறாங்க. தோண்டி வேலை நடக்குது. அப்படி தோண்டிக்கிட்டே இருக்கும் பொழுது ஜனாசா கொண்டு வரப்பட்டுச்சு. உள்ள வச்சாங்க, உள்ள வச்சாங்க. உள்ள வச்ச உடனே முஸ்லீம்ல இந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லி மிஸ்லி ஹாதல் யஅமலில் ஆமிலூன், லி மிஸ்லி ஹாதல் யஅமலில், லி மிஸ்லி ஹாதா ஃபல் யஅமலில் ஆமிலூன். ஒவ்வொருவரும் இங்கே தானே வரணும், கபரை காட்டி ஒவ்வொருவரும் இதுக்குள்ளே தானே வரணும். அதனால நீங்க இந்த உலகத்தில் என்னென்ன அமல்கள் செய்ய முடியுமோ, இங்கே வருவதற்கு தேவையான இபாதத்துகளை அமல்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இங்கே வருவதற்கு முன்னால் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று செஞ்சாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஜனாசா உள்ளே வைக்கப்பட்ட பொழுது எல்லோரும் இங்கே தான் வரணும், வருவதற்கு முன்னால் நீங்கள் உங்களை தயார்படுத்தி இபாதத் செய்து கொள்ளுங்கள் என்ற செய்தி என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தி என்ன செய்கிறோம், ஹதீஸ்களில் பார்க்கிறோம். இப்போ எங்கே போனாலும் சரி, எங்கன சுற்றி எங்கன வந்தாலும் மரணம், மனிதன் மரணத்தை சந்திக்கணும், கபருக்குள்ளே போகணும். அதுக்கு முன்னால் என்ன செய்யணும், ரப்புட்ட நம்மால் என்ன முடியுமோ அதை நாம் என்ன செய்யணும், கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். மரணம் என்பது எப்பொழுதும் வரும், யாருக்கும் என்ன செய்ய முடியாது, டைம்லாம் சொல்ல முடியாது. இருக்கிற காலத்தை நாம் அதிகரிக்கணும். இருக்கிற காலத்தை அதிகமாக ஆக்குவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒரு சின்ன வழியை சொல்லி கொடுத்தாங்க. இருக்கிற காலத்தை ஆயுளை நீட்டிக்கணுமா, ஆயுள் நீட்டிக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப காலம் வாழணும், எனக்கு ஏராளமான செல்வம்லாம் இருக்கு, சொத்து சுகம் இருக்கு, என் பிள்ளைகள்லாம் நான் நல்லா கண்குளிர பார்க்கணும், எல்லா காரியங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு சான்ஸ், ஒரே ஒரு வாய்ப்பு, உறவினர்களை நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். உறவுகளை நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். உறவுகளை சேர்ந்து வாழ வாழ உங்களுக்கு ஆயுள் அதிகரிக்கும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீண்ட ஆயுளுக்குண்டான ஒரு சின்ன வாய்ப்பையும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு ஒரு சின்ன சான்ஸையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சாங்க, நமக்கு சொல்லி தந்தார்கள். சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ்ந்தால் உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும் என்ற செய்தியையும் சொல்லி தந்தாங்க. உலகத்துல எந்த கியூல நாம நின்னாலும் சரி, எந்த கியூல நாம நின்னாலும் சரி, நமக்கு முன்னால யாரையும் போக அனுமதிப்பதில்லை. எங்க போனாலும் சரி, ரேஷன் கடைக்கு போனா திடீர்னு யாராவது குறுக்க வந்தாரு, இல்லது ரேஷன் கடை அந்த போடுறவனுக்கு தெரிஞ்சாலு அப்படின்னா விடுவோமா? எந்த லைனாக இருந்தாலும் சரி, எப்படியாவது நாம வரிசையில நாம முந்தி போகணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா இடத்துலயும் இருக்கும். டாக்டர்கிட்ட போனோம்னா ஒரு 10 பேர் நின்னா அப்படின்னு சொன்னா 200 ரூபான்னா 400 ரூபா கொடுத்து அர்ஜென்ட் டோக்கன் போடுறோம். 400 ரூபா கொடுத்து எதுக்கு சீக்கிரம் முன்னாடி போறது. இப்படி எல்லா இடத்துலையும் நடக்கு. கலெக்டர் ஆஃபீஸ் போனா கலெக்டர் சீக்கிரம் போனா பியூனை கரெக்ட் பண்றான். ஆஃபீஸில் ஆஃபீஸரை பார்ப்பதற்கு பியூனை கரெக்ட் பண்றான். ஆனால் எல்லோரும் நமக்கு முன்னாடி செல்ல வேண்டும், நாம் பின்னாடி தான் போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே லைனு மரணத்தினுடைய லைன் தான். அந்த லைனை நீட்டிப்பதற்கு அதிகமான முறையில் உறவுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும், உறவினரை சேர்ந்து வாழ வேண்டும். அல்லாஹ் தஆலா வழங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.